ஹாய் காய்ஸ், வாங்க ஒரு சூப்பரான ராகி இடியாப்பம் பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் ராகி சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. இது ரெண்டுத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு மாவு வந்து லைட்டாக சூடேறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டிங்கன்னா மாவு கரிஞ்சு போயிடும். இப்போ அடுப்பில் இன்னொரு பாத்திரத்தில் 1.25 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த டம்ளரில் அளந்தீங்களோ அதே டம்ளரில் இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். இது லைட்டாக சூடேறினா போதும். இந்த தண்ணியை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ராகி அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவுகள் மாறும். இன்றைக்கி எனக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி செலவாச்சு. மீதி கால் கப் வந்து அப்படியே தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவிருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துட்டு ஈஸியாக பிழிய வரும். ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இப்போ அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணி நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை தூக்கி வச்சிட வேண்டியதான். நல்லா கொதி வர விட்டு இந்த இட்லி தட்டை மேலே வைங்க. வச்சுட்டு 5 மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி இடியாப்பம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.